Praise the Lord. கர்த்தர் நல்லவர். இந்த புதிய நாளிலும் மீண்டுமாக இந்த விசேஷித்த ஜெப நாட்களிலே நடத்தி கொண்டு வந்திருக்கிற கர்த்தருக்காய் நாங்கள் நன்றி செலுத்துவோம். இந்த மாதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நல்லதொரு வாக்குத்தத்தம் ஏசாயா நாற்பத்தெட்டு பதினேழில் இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இந்த இடத்துல இந்த வசனத்துல பிரயோஜனமாயிருக்கிறதை என்று அந்த இடத்துல கர்த்தர் சொல்லும் பொழுது பிரயோஜனமற்றவைகளும் உண்டு என்பது அங்கே தெளிவாகிறது. நமக்கு போதித்து நம்மை வழி நடத்தும்படியாக பாதை யாவுமே, கர்த்தர் போதிக்கிற பாதை யாவுமே பிரயோஜனம் உள்ளவைகளாகத்தான் இருக்கும். இரு அது அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கிற க வார்த்தையின்படி அந்த வார்த்தைகள் நமக்கு பிரயோஜனமானவைகளாக இருக்கும். நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே, நான் மாத்திரமே உனக்கு போதித்து, அதாவது பிரயோஜனமானதை போதித்து உன்னை நீ நடக்க வேண்டிய வழியிலே நடத்துகிறவர் என்று உறுதியாக அங்கே அவர் சொல்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு, அதாவது இந்த வழி நடத்துதல் என்று சொல்லும் பொழுது நம்முடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு, அதாவது நாங்கள் எதிர்நோக்கும் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், தொடர்ந்து ஒரு வியாதி படுக்கையில் இருக்கிறதாக இருக்கலாம், அல்லது ஊழிய காரியங்களாக இருக்கலாம், பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், குடும்ப உறவுகளிலே பிரச்சனைகள், மற்றுமாக இப்படி பாவக்கட்டுகளிலிருந்து விடுதலை, இப்படியான பல பிரச்சனைகள் மத்தியிலே நாங்கள் வழி நடத்துதலை கேட்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அந்த வழி நடத்துதல் கேட்கும் பொழுது எல்லா சூழ்நிலைகளிலும் ஒரே மாதிரியான வழி நடத்துதலாக இருப்பதில்லை, அது மாறுபடுகிறதாக இருக்கிறது. ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்ப நாங்கள் ஒரு சூழ்நிலையில் கேட்கும் பொழுது சொன்ன அதே வழி நடத்துதல் இன்னொரு சூழ்நிலையில் இருக்க மாட்டாது. அப்போ நாங்கள் அதையே நாங்கள் பின்பற்றவும் முடியாது. அந்த வழி நடத்துதலுக்காக, புதிய வழி நடத்துதலுக்காக நாங்கள் கேட்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்படியாக அந்த வழி நடத்துதல் ஒரு உபதேசமாக இருக்கும், சில வேளை ஒரு வாக்குத்தத்தமாக இருக்கும், ஒருவேளை எச்சரிப்பாக கூட இருக்கும், கீழ்ப்படிய வேண்டிய காரியமாக இருக்கும், மற்றது நாங்கள் செய்ய போகிற காரியத்தை ஒரு கிரியைக்காகவாக இருக்கும். இப்படி பல காரியங்களுக்காக கூட அந்த வழிநடத்துதல் நமக்கு இருக்கலாம். இந்த போதனையை வழிநடத்துதலை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த வழிநடத்துதலை பெற்றுக்கொண்டால் தான் வழிநடத்த முடியும் இல்லையா? அப்போ அந்த வழிநடத்துதலை பெற்றுக்கொள்ள நம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நாம் கேட்க வேண்டும். அதாவது கேட்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அது ஜெபமாக இருக்கலாம், ஒரு வேத வாசிப்பின் மூலமாக இருக்கலாம், ஒரு பாடலாக கூட இருக்கலாம், அல்லது ஒரு பிரசங்கமாக இருக்கலாம். அந்த காரியங்களிலிருந்து ஒரு வழி நடத்துதல் எங்களுக்கு கிடைக்கிறதாக இருக்கிறது. அப்படியாக நம்முடைய இந்த வழி நடத்துதலை நாம் அனுதின வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு சூழ்நிலையில் மாத்திரம் கேட்டால் போதும் என்று நினைக்காதபடிக்கு அதை அனுதினமும் நாங்கள் பெற்றுக்கொண்டு அதன்படி நடக்க எங்களை ஒப்பு கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். தாவீது இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறார். சங்கீதம் இருபத்தைந்து நாலு ஐந்து வசனங்களை வாசிக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும், உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும். நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுதும் காத்திருக்கிறேன். இப்படியாக தாவீது வழி நடத்துதலுக்காக கேட்கிறார். அப்படித்தான் பிரியமானவர்கள், நாங்களும் அனுதினமும் வழி நடத்துதலுக்காக கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்படி கேட்டதுனால தான் நாங்கள் தாவீதுடைய வாழ்க்கையில பார்த்தோம்னா, தாவீது ஒரு சமஸ்த இஸ்ரவேலுக்கே ராஜாவாக இருந்தவர். சகலமும் ஒரு ராஜா என்று சொல்லும் பொழுது சகலத்தையும் கற்று அறிந்து தேர்ச்சி பெற்று சகலத்தையும் அறிந்திருப்பார் இல்லையா? ஆனால் அந்த வசனமே சொல்லுகிறது, கர்த்தர் அவர் கைகளை போருக்கும் விரல்களை யுத்தத்துக்கும் பழக்குவித்தார் என்று சொல்லி வசனம் நூற்றி நாற்பத்தி நாலு ஒன்று அப்படித்தான் சொல்கிறது. அப்ப கர்த்தரே சொல்லி இருக்கிறார். ஆனாலும் பாருங்க, இந்த தாவீது ஒவ்வொரு தடவையும் யுத்தத்துக்கென்று போகும் பொழுது அவர் கர்த்தரிடம் விசாரிக்கிறார். நான் யுத்தத்துக்கு போகலாமா வேண்டாமா என்று கர்த்தரிடம் விசாரித்து அவர் போகிறவராக இருக்கிறார். அப்படியாக விசாரிக்கிற காரியங்களை நாங்கள் ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணு ரெண்டு, முப்பது எட்டு மற்றுமாக ரெண்டு சாமுவேல் ரெண்டு ஒன்றிலும் கூட பார்க்கலாம். யுத்தத்துக்கு மட்டுமல்ல, பஞ்ச காலத்திலும் கூட அந்த பஞ்சத்தை குறித்தும் கூட அவர் கர்த்தரிடம் விசாரிக்கிறார் அந்த வழி நடத்துதலுக்காக. அப்போ அதுவும் நாங்கள் ஒன்று சாமுவேல் ரெண்டு சாமுவேல் இருபத்தொன்று ஒன்றில் பார்க்கலாம். அடுத்தபடியாக நாங்கள் இந்த நேரத்தில் ஒரு விசை ஒன்று சாமுவேல் இருபத்தி மூணாம் அதிகாரத்துக்கு நாங்கள் கடந்து போவோம். இந்த இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் அவர் பெலிஸ்தர் வந்து முதலாவது வசனம் சொல்லுது, பெலிஸ்தர் கேகிலாவின் பட்டணத்தின் மேல் யுத்தம் பண்ணி களஞ்சியங்களெல்லாம் கொள்ளையிட்டாங்கன்னு தாவீது அதை கேள்விப்படுகிறார். கேள்விப்பட்டு அவர் என்ன செய்கிறார், அந்த கேகிலா பட்டணத்தில் மீது தான் யுத்தம் செய்ய தேவனிடத்தில் கேட்கிறார். ரெண்டாவது வசனத்தில் பாங்க, கர்த்தரிடத்தில் அவர் விசாரித்ததற்கு கர்த்தர் என்ன சொல்றாரு, நீ போ, பெலிஸ்தரை முறியடித்து கேகிலாவை ரட்சிப்பாயாக என்று சொல்கிறார்.
அதை கேட்டு வந்து அவர் தன்னுடைய ஜனங்களோடு சொல்லும் பொழுது அந்த ஜனங்கள் பயப்படுறாங்க. அவ்வளோ யூதாவில் இருக்கும் பொழுதே நாங்கள் பயந்தோமே, எப்படி கேகிலாவில் நாங்கள் போய் பெலிஸ்தரை மேற்கொள்ள முடியும்னு அவங்க பயப்படுறாங்க. அந்த சூழ்நிலையில பாருங்க, அவர் வந்து அந்த மக்களுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை. ஆமா, நாங்கள் முடியாது வேணான்னு சொல்லலை. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருந்தது, தேவன் கொடுத்த வார்த்தை வழி நடத்துதல். அதாவது நீ போ, பெலிஸ்தரை முறியடித்து கேகிலாவை ரட்சிப்பாயாக என்று சொன்ன வார்த்தை. உடனே அவர் என்ன செய்கிறார்? மீண்டும் ஒரு விசை கேட்கிறார். அவர் அந்த காரியத்தை தன்னை மீண்டும் ஒரு விசை அதை உறுதிப்படுத்திக் கொள்ளும்படியாக மீண்டும் ஒரு விசை அவர் கேட்கிறார். அப்பொழுதும் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை நாலாம் வசனத்துல, நீ எழும்பி கேகிலாவுக்கு போ, நான் பெலிஸ்தரை உன் கையில் ஒப்புக் கொடுப்பேன். மீண்டுமாக சொன்னபோது அவர் ஜனங்களை கூட்டிச் சென்று அந்த கேகிலாவின் மீது யுத்தம் செய்து அந்த கேகிலா மக்களை அவர் காப்பாற்றுகிறார். அதே அதிகாரத்துல நாங்கள் மீண்டும் பார்க்கும் பொழுது அந்த கேகிலாவில் இந்த இந்த சமயத்துல சவுல் வந்து தாவீதை கொல்லும்படியாக தேடிக்கொண்டிருக்கிற அந்த காலங்கள், சவுல் கேள்விப்படுகிறார், கேகிலாவிலே தாவீது வந்திருக்கிறார் என்று கேள்விப்படுகிறார். கேள்விப்பட்டால் அவர் என்ன செய்கிறாரு? இதுதான் சமயம், நாங்கள் மனுஷரை கூட்டிக் கொண்டு யுத்தம் செய்து தாவீதை பிடிக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு ஜனங்களை அவர் கூட்டி சேர்க்கிறார். ஒன்பதாவது வசனத்துல சொல்றார், தனக்கு பொல்லாப்பு செய்ய சவுல் எத்தனம் பண்ணுகிறான் என்று தாவீது அறிந்து கொண்டார். அறிந்து கொண்ட போது என்ன நடந்தது? அவர் அந்த ஆசாரியனிடத்தில் ஏபோத்தை கொண்டு வரப்படியாக சொல்லி கர்த்தரிடம், அதனால ஏபோத்தின் மூலமாகத்தான் கர்த்தருடைய வார்த்தையை அவங்க உறுதிப்படுத்துறது கேட்டுக்கொள்கிறது. அப்ப அந்த ஏபோத்தை கொண்டு வந்து கர்த்தரிடத்துல மீண்டுமாக அவர் அந்த இடத்துல கேட்கிறார். கர்த்தரிடத்துல கேட்கிறார். என்ன கேட்கிறார்? கேகிலா பட்டணத்தார், பதினோராம் வசனம், கேகிலா பட்டணத்தார் என்னை அவன் கையில் ஒப்பு கொடுப்பார்களோ? உம்முடைய அடியான் கேள்விப்பட்டபடி சவுல் வருவானோ? இதை உம்முடைய அடியானுக்கு தெரிவிக்க வேண்டும். கேட்கிறார், சவுல் வருவானா அப்படின்னு. அதற்கு கர்த்தர் சொன்ன பதில் பாருங்க, அவன் வருவான், அவன் வருவான். யாரு? இவருக்கு எதிராளி, இவரை கொல்ல தேடுகிறவர் வருவான் என்று சொல்கிறார். அடுத்து அதோடு நிறுத்தவில்லை, அடுத்தபடியாக கேட்கிறார், கேகிலா பட்டணத்தார் என்னை என் மனுஷரை சவுலின் கையில ஒப்பு கொடுப்பார்களான்று. அதற்கு கர்த்தர் ஒப்பு கொடுப்பார் என்று சொல்கிறார். பாருங்க, இந்த பதில்கள் இது தாவீதுக்கு சாதகமாக இல்லை. ஆரம்பத்துல யுத்த கால நடத்த கேட்ட பொழுது சாதகமாக இருந்தது, ஒப்பு கொடுப்பேன் என்று சொன்னார். ஆனா இங்கும் அப்படி அல்ல, ஒரு வித்தியாசமான ஒரு பதில், அவருக்கு பாதகமான பதில் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அந்த வழி நடத்துதலின் மூலமாக அவர் தன் ஜன அந்த வழிநடத்துதலுக்கு கீழ்ப்படிந்தது நிமித்தமாக ஜனங்களையும் ஜனங்களும் தாவீதும் அந்த இடத்திலிருந்து வெளியேறி தங்களை தப்புவித்து கொண்டார்கள்.
இப்படித்தான் பிரியமானவர்களே, ஒரே மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் அந்த இந்த சூழ்நிலை தாவீது நினைத்திருக்கலாம், அப்பொழுது சொன்னார் தானே ஒப்பு கொடுப்பேன் என்று, இப்பொழுது நான் போய் யுத்தம் செய்வோம் என்று செய்திருக்கலாம். ஆனால் பாருங்கள், தாவீது அப்படி செய்யவில்லை. மீண்டுமாக கர்த்தரிடமே விசாரிக்கிறார். அந்த வழி நடத்துதலை பெற்றுக்கொண்டதினாலே அந்த இடத்திலே தாவீது தப்பித்துக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. இது தாவீதினால் எப்படி இப்படி எல்லாவற்றுக்கும் தேவனின் வழி நடத்துதலை கேட்க முடிந்தது என்று பார்க்கும் பொழுது, சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்துல சங்கீதக்காரன் சொல்கிற காரியம், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த நம்பிக்கை தான் ஜனங்களே இந்த தாவீதுக்கு இவ்வளவு ஒரு கேட்கக்கூடிய ஒரு அந்த சு அந்த கிருபையை கொடுத்திருந்தது. அது மாத்திரமல்ல, உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று உறுதிப்படுத்துகிறார். யார் உறுதிப்படுத்துகிறார்? தேவன் உறுதிப்படுத்துகிறார். அதே நேரத்தில் தாவீதினால் சொல்ல முடிந்தது, என் தே என் தேவன் என் தேவன் என்று சொல்ல முடிந்தது. இந்த இடத்துல நாங்கள் ஆராய்ந்து பார்ப்போம், இன்று எங்களுக்கு அப்படி சொல்ல முடிகிறதா? என் தேவன் என்று சொல்லும் பொழுது நாங்கள் சகலத்தையும் அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டியவர்களாக, ஒப்பு கொடுத்தவர்களாக, எல்லா காரியமும் எங்கள் ஆதாரம் அவர்தான், எங்களுக்கு எல்லாமே அவர்தான், அவரை தவிர எங்களுக்கு ஒன்றுமில்லை, அவர்தான் வழி நடத்த வேண்டும், அவரே பாதை காட்டுவார் என்று நாங்கள் முழுமையாக நம்பும் பொழுது தான் என் தேவன் என்று நாங்கள் ஆணித்தரமாக சொல்ல முடியும். என் தேவன் என்று மாத்திரமல்ல, அநேக இடங்களிலே என் மேய்ப்பர், என் கர்த்தர், என் பெலன், என் கேடகம், என் துர்கம், என் கீதம், என் ரட்சிப்பு என்று உரிமை கொண்டாடுகிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதை இவர் எப்படி சொன்னார்? முழு இருதயத்தோடு, ஏதோ வார்த்தைக்காக அல்ல, ஏனால் செய்கையிலே அதை செய்கிறார். அப்பொழுது அவர் முழு இருதயத்தோடு சொன்னபடியால் தான் அவரால் அதை செய்ய முடிந்தது. அப்ப தனிப்பட்ட உறவில் நாங்கள் பலப்பட்டிருக்கும் போது அவரின் வழி நடத்துதலை நாங்கள் கேட்கும் போது அவர் போதித்து வழி நடத்துகிறவராக இருக்கிறார். அப்படியே வழியே இல்லை, ஒரு திண்டாட்டமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் கூட ஏசாயா முப்பது இருபத்தொன்றில் என்ன சொல்கிறார்? வழி இதுவே, அந் இதிலே நடவுங்கள் என்று சொல்லி தேவன் நமக்கு உறுதிப்படுத்துகிறார். அப்போ நாங்கள் இப்பொழுது இந்த வழி நடத்துதல் பரிசுத்த ஆவியானவருக்கும் கூட ஒரு முக்கிய பங்கு உண்டு பிரியமானவர்களே. அதாவது வசனம் சொல்கிறது பதினாலு இருபத்தி ஆறு, யோவான் பதினாலு இருபத்தி ஆறு, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். ஆம், இந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு நினைப்பூட்டுகிறவராக இருக்கிறார். அந்த வழி நடத்துதலுக்கு காரியங்களை நாங்கள் கேட்கும் பொழுது நாங்களே கேட்ட அந்த வார்த்தைகள், தியானித்த வார்த்தைகள், பெற்றுக்கொண்ட அந்த வெளிப்பாடுகள் எங்கள் இருதயமாகிய ப கற்பலகையிலே நாங்கள் எழுதி வைத்திருக்கும் பொழுது அதை நினைப்பூட்டி எங்களுக்கு அந்த வழி நடத்துதலை எங்களுக்கு காண்பிக்கிறவராக இருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவி இந்த கடைசி நாட்களிலே யாவர் மேலும் ஊற்றுவேன் என்று யோவேல் ரெண்டு இருபத்தெட்டிலே தேவன் வாக்கு பண்ணி இருக்கிறார். அப்படியாக இந்த பரிசுத்த ஆவியினாலே நாங்கள் நிரப்பப்பட்டவர்களாய் வழி நடத்துதலை கேட்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவரும் ஒரு போதிக்கிறவர் தானே. பன்னிரெண்டு லூக்கா பன்னிரெண்டு பன்னிரெண்டில் அப்படித்தான் சொல்லப்படுகிறது. போதிக்கிறவராக இருக்கிறார். இந்த வழி நடத்துதலுக்காய் நாங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு அந்த அதே மாதிரி இருப்பதில்லை, அந்த ஒரே மாதிரியான வழி நடத்துதல் அல்ல, வித்தியாசமான வழி நடத்துதல்களாக இருக்கும். அதை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு சூழ்நிலைக்கு தக்க பெற்றுக்கொண்டு, ஒவ்வொரு சூழ்நிலை என்று சொல்ல அனுதினமும் சகல காரியங்களிலும் பெற்றுக்கொள்வோம். அவருக்கு நம்பிக்கையாக இருந்து முழு இருதயத்தோடு நமது வழிகளை அவருக்கு ஒப்புவிக்கும் பொழுது அவர் நிச்சயமாக எங்களை சரியான பாதையில், செவ்வையான பாதையில் அவர் நடத்துகிறவராக இருக்கிறார். மனுஷனுக்கு தோன்றும் வழி மரண வழியாக இருக்கும் என்று நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி நாங்கள் வழிகளை தேடாமல் மரண வழிகளை தேடிக்கொள்ளாதபடிக்கு தேவனின் வழி நடத்துதலை கேட்டு நாங்கள் இந்த நேரத்தில் ஜெபிப்போமாக. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் ராஜா நீர் எங்களோடு பேசிய வார்த்தை உம்முடைய வழி நடத்துதலை கேட்கிறதோடு மாத்திரமல்ல ஆண்டவரே, நாங்கள் ஒரு முறை கேட்டு பெற்றுக்கொண்ட அதே வழி நடத்துதலை நாங்கள் பின்பற்றாமல் ஒவ்வொரு காரியத்திலும் நாங்கள் வழி நடத்துதலை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறீர். அப்படியாக இந்த நேரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் தாமே ஒவ்வொருவரையும் நிரப்பி ஆண்டவரே ப கடைசி காலங்களை யாவர் மேலும் ஊற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படியாக ஆவியை பெற்றுக்கொள்ளாதவர்கள் கூட வாஞ்சையோடு கேட்டு பெற்றுக்கொண்டு அந்த ஆவியானவரால் நடத்தப்படும்படியாக இந்த வேளையில Jesus வின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். முழுமையாக உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கேட்ட வார்த்தைகளை ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து ஒவ்வொருவரோடும் பேசுகிறதற்காய் நாங்கள் நன்றி செலுத்தி Jesus வின் நாமத்தினாலே இந்த ஜெபத்தை நாங்கள் ஏறெடுக்கிறோம். ஆமேன், ஆமேன்.